சுகம் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பலன் தந்தீரே நன்றி ஐயா, பலன் தந்தீரே நன்றி ஐயா.
இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தரை கனப்படுத்துகிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழு முடிய இறை பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். நான் மனுஷரால் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறு ஒருவன் தன் சுயம் நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வீர்கள். தேவனால் மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரில் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள். நீங்கள் நம்புகிற மோசேயே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான். நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே, அவன் எழுதின வாக்கியங்களை நீங்கள் விசுவா விசுவாசியாமல் இருந்தால் நான் சொல்லுகிற வசனம் எப்படி விசுவாசிப்பீர்கள் என்றார். கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, தகப்பனே, இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நாங்களும் ஒரு காலத்திலே மனிதர்களை நம்பி மனிதர்களை சார்ந்தே வாழ்ந்த ஆண்டவரே, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், யூதர்கள் மற்றும் ஆசாரியர்கள் எல்லாம் மோசஸ் சொல் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த உடன்படிக்கை நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நாங்கள் அதன்படி வாழ்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதன்படி வாழாததினால் தேவனே, இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே நீர் இந்த கடினமான வார்த்தையை போதித்திருக்கிறீர் சுவாமி. அவன் என்னை குறித்து எழுதி வைத்திருக்கிறான் என்று சொன்னீர் ஆண்டவரே. பரலோகத்திலே நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவதில்லை, அவனே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான் என்று சொன்னீரே தகப்பனே. அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாங்கள் போய்விடாதபடிக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் வசிக்கிற இந்த வேத வசனங்கள் எங்கள் இதயத்திலே பதிந்த ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கும்படி மனம் திரும்பாத எத்தனையோ பேர் இந்த பூலோக வாழ்க்கையில இருக்கிறார்கள் சுவாமி. ஒருவேளை ஒருவர் ஒரு குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார் என்று சொன்னால், அவர்கள் உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்படாத குடும்பங்களை என் தேவன் ரட்சிக்கும்படி நம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் அப்பா.
நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி யோசுவா சொன்னது போல, நீ விசுவாசித்தால் நீயும் என் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர் என்ற வேத சத்தியத்தின்படி ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை எங்கள் குடும்பங்களில் இருக்கிறவர்கள் விசுவாசிக்காமல் இருப்பார் என்று சொன்னால் அவர்கள் விசுவாசிக்கும்படி தேவ ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் புரியும்படியா செபிக்கிறோம், ஆறுதல் படுத்தும்படியா செபிக்கிறோம். உம்முடைய வருகைக்கு முன்பாக ஒரு கூட்ட ஜனங்கள் உமக்காக ஆண்டவரை எழும்பி பிரகாசிக்கத்தக்க இந்த நிகழ்ச்சியின் வழியாய் அநேகர் மீட்கத்தக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கப்பா. கண்ணீரோடு வேதனையோடு துயரத்தோடு இருக்கிறவர்களை ஆறுதல் படுத்துங்க. வியாதிப்பட்டிருந்தால் சுகத்தை கட்டளை கொடுப்பீராக சுவாமி. போக்கு வரத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.